விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெற்பயிரை தாக்கக்கூடிய பச்சை தத்துப்பூச்சி அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கட்டும், இல்லை ஒரு சில விவசாயிகள் தத்துப்பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவாக இருக்கட்டும், இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, ரசாயன முறையில் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, இயற்கை முறையில் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, இதை வராத எப்படி தடுப்பது அப்படிங்கிறதையும், கூடவே இந்த குறிப்பிட்ட ரக நெற்பயிரை நம்ம பயிரிடும் போது இந்த பச்சை தத்துப்பூச்சியுடைய தாக்குதல் அப்படிங்கிறது இல்லாத போகும், அது என்னென்ன ரகங்கள் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பத்தை பச்சை தத்துப்பூச்சியுடைய அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறதும் பார்க்க போகிறோம். ஓகேவா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் எல்லா பயிர் சம்மந்தமான டிஸ்கஷன்ஸும் உள்ள நம்ம விவசாய நண்பர்கள் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நான் வீடியோவில் சொல்லாததை கூடமா நண்பர்கள் அங்கே சொல்லுவாங்க, இந்த பயிருக்கு இந்த பிரச்சனைக்கு இந்த மருந்து அடித்தா ரிசல்ட் நல்லாயிருக்கும், இது சூப்பராக இருந்தது அப்படிங்கிறத அங்கே இருக்கும். மற்ற சேனல்ஸ் மாதிரி இல்லாமல் நமக்கு ஃபுல்லாகவே நம்ம நண்பர்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? வீடியோக்களை போகலாம். இந்த பச்சை தத்து பூச்சி அப்படிங்கிறது இலையோட நுனியிலிருந்து அடிப்பகுதி வரைக்கும் முழுசும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறமாக மாறி போய் இருக்கும். உங்களுக்கு ஃபோட்டோ வந்து சைடில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும், பார்த்துக்குங்க. ஃபுல்லாகவே மேலேருந்து கீழே வரைக்குமே பயிரில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மாறி போயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பயிருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது குன்றி போய் வீரியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சி போய் காணப்படும். இந்த பச்சை தத்து பூச்சினுடைய தாக்குதல் அதிகமாகும் போது வளர்ச்சி சுத்தமாக இருக்காது, பயிரெல்லாம் குட்டை குட்டையாக இருக்கும். பயிர் வளரவே இல்லை, மஞ்சள் மஞ்சளாக குட்டையாக இருக்குது, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம போய் உரக்கடைகளில் கேட்கறதாக இருக்கட்டும், மருந்து கடைகளில் கேட்கறதாக இருக்கட்டும் இருக்கும். ஆனால் அது என்ன நோய் அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. இப்போ தெரிஞ்சுக்கங்க, அது வந்து பச்சை தத்து பூச்சி தான் அது மாதிரி இருக்கும். அடுத்ததாக பயிர் வந்து வாடி போன மாரி இருக்கும், அப்படி இல்லைன்னா முழுசும் காஞ்சி போன மாரி இருக்கும், இல்லைன்னா மொத்த சாரி உறிஞ்சிட்டு அப்படியே லைட்டாக இலை தொங்குற மாரி தொங்கிட்டு நிற்கும். இதுதான் இதோடைய தாக்குதல். கூடவே வந்து பார்த்திங்கன்னா இது இலையை மட்டும் இல்லாமல் நரம்பு பகுதிகளில் இருந்து எல்லா பகுதிகளையும் உறிஞ்சுறதுனால அந்த நரம்புகளே நெற்பயிரில் முழுசாக தெரியாத போயிடும். ஓகேவா? அதே மாதிரியே பயிரோட மேற்பகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை நிறத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா முதிர்ந்த பூச்சிகள்லாம் இருக்கும். அந்த வெள்ளை வெள்ளையாக பூச்சிகள் எல்லாமே இருக்கும். அந்த வெள்ளை வெள்ளை பூச்சிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா தத்து பூச்சின்னு சொல்லுவாங்க. அதுதான் பயிரில் இருக்கக்கூடிய சாறுகளை உறிஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறது. அது மாதிரி நீங்கள் பூச்சிகள் வெள்ளை வெள்ளையாக பார்த்தீங்க அப்படின்னாவே உடனே மருந்து வாங்கி நம்ம ஸ்ப்ரே பண்ணிடணும். ஓகேவா? இதோடைய தாக்குதல் அதிகமாகும் போது ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் வீரியம் குறையும். வீரியம் அப்படிங்கிறது நிறைய பேர்களுக்கு புரியாது. இனப்பெருக்க தூர்கள் ஒரு தூர் ரெண்டு தூர் தான் இருக்கும். அந்த டைமில் இதோட அட்டாக் வரும்போது பத்து தூர் வர இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாலு தூர் அஞ்சு தூர் தான் வரும். ஸோ இப்படி அந்த பூச்சிகள் ஆரம்பத்திலே பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வர வேண்டிய தூறுகள் மொத்தமாக வந்துடும். இந்த தத்துப்பூச்சி தாக்குதல் உண்டாயிடுச்சு அப்படின்னா தூர்களோட எண்ணிக்கை குறைஞ்சி போயிடும். தூர்களோட எண்ணிக்கை குறையும் போது நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஈல்டு அப்படிங்கிறத நம்மளால எடுக்க முடியாது. ஓகேவா? அதுக்கு தான் ஆரம்ப கட்டத்திலேயே பார்த்து நம்ம இதை பண்ணிடணும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பூச்சை கண்டறியறது தான் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். இது எப்படி ஃபைன் பண்ணுறதுனா, பூச்சை கண்டறியறதுனா ஒன்றும் இல்லை, இளம் பூச்சிகள் சின்ன சின்னதாக இருக்கும். ஓகேவா? அந்த சைடில் இலையோட சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு இலையோட சைடில் மட்டும் சின்ன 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 சின்னதாக வண்டு பேர் நக்கில் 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 போதாக இருக்கும், வெள்ளை வெள்ளை வெள்ளையாக. உங்களுக்கு வீடியோவில் தெரியும். ஓகேங்களா? சின்ன பூச்சிகள் வெள்ளையாக இருக்கும். அதே முதிர்ந்த பூச்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை பச்சை கலரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக காட்டும். ஓகேவா? ஸோ அது மாதிரி பூச்சிகள் கண்ணில் பட்டாவே நம்ம உடனே மருந்தடிக்க ஆரம்பிச்சுக்கணும். இது வந்து மூணுல இருந்து அஞ்சு மில்லிமீட்டர் வரைக்கும் நீளம் கொண்டதாக இருக்கும். முதிர்ந்த பூச்சிகள் அப்படிங்கிறது மூணுல இருந்து அஞ்சு மில்லிமீட்டர் வரைக்கும் நீளம் கொண்டதாக இருக்கும். அதே மாதிரியே இந்த பூச்சிகள் இருக்கு இல்லையா, இதோட இளம் பூச்சிகள் வந்து ஒரு இலையோட வரிசையில மட்டும் பத்து டு பதினஞ்சு பூச்சிகள் பக்கமாக இருக்கும். அதே மாதிரி முட்டைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிடும். அந்த முட்டைகள் அதிகமாக இடும்போது இன்னும் அதிகமான பூச்சிகள் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதோட ஈல்டு லாஸ் அப்படிங்கிறது ரொம்ப எதிர்பார்க்காத முடிய அளவில் ஈல்டு லாஸ் அப்படிங்கிறது ஏற்படும். இதை எதிர்த்து வளரக்கூடிய ரகங்கள் அப்படிங்கிறத பார்க்கும்போது சிஆர் ஆயிரத்தி ஒன்பது அப்படின்னு ஒரு ரகம், அதே மாதிரி ஐஆர் ஐம்பது, ஐஆர் ஐம்பத்தி நாலு, ஐஆர் அறுபத்தி நாலு இந்த ரகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோய் தாக்குதலை வந்து பச்சை தத்துப்பூச்சி தாக்குதலை வந்து தாங்கி இல்லை எதிர்த்து வளரக்கூடிய ரகங்கள் தான் இது எல்லாமே. இதை நம்ம வேற முறையில் கண்ட்ரோல் பண்ணல, வே வேற ரகம்லாம் இல்லைப்பா, எனக்கு இந்த ரகத்தில் தான் ஈல்டு அதிகமாக வருது, அதனால இதுலேயே வேணும், எனக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வழிகள் சொல்லு அப்படின்னா, நாற்றங்காலில் அடி உரம் போடுறோம் இல்லையா, அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு நம்ம அதிகமாக போடும்போது இந்த பூச்சிகளுடைய தாக்குதல் அப்படிங்கிறத மேக்சிமம் கண்ட்ரோல் பண்ணிட முடியும் நம்மளால. அதே மாதிரியே தலைச்சத்து உரம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த யூரியா, நைட்ரஜன் சத்து இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்தாமல் கம்மியான அளவில் நம்ம பயன்படுத்தும் போது இந்த பச்சை தத்து பூச்சிகளுடைய தாக்கம் அப்படிங்கிறது கணிசமாக குறையும். இதை நம்ம ரசாயன முறையில் எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதான் கேள்வி. ரசாயன முறையில் நம்ம இதை எப்படி கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ மோனோகுரோட்டோபாஸும் நம்ம இதை அடிக்கலாம், கூடவே வந்து பார்த்திங்கன்னா குவிண்டால் பாஸும் நம்ம அடிக்கலாம். இந்த ரெண்டு மருந்துமே வந்து பார்த்திங்கன்னா அதை கண்ட்ரோல் பண்ணும். இது ரெண்டு மருந்து மட்டும் நமக்கு போதுமாடா அப்படின்னா கிடையாது. கூட வந்து நம்ம பவுடர் ஃபார்மேஷன் கொஞ்சம் யூஸ் பண்ணணும். அது கார்பனேசியம் மோனோசிபாக இருக்கட்டும், அசிபேட்டாக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒன்று யூஸ் பண்ணணும். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னன்னா, மோனோகுரோட்டோபாஸ் ஒரு டேங்குக்கு ஐம்பது எம்எல்லும், ஓகேவா. அதே மாதிரி அசிபேட் வந்து ஒரு டேங்குக்கு ஒரு முப்பது டு முப்பது கிராமாவது மினிமம் நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு கிராம் அப்படிங்கிற கணக்கு நமக்கு. பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபது கிராம் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து பதினாறு லிட்டர் ஸ்ப்ரேயரோ பாஞ்சு லிட்டர் ஸ்ப்ரேயரோ போகிறோம் அப்படின்னா பதினாறு முப்பது நாற்பது கிராம் வந்து பார்த்திங்கன்னா பாஞ்சு லிட்டர் ஸ்ப்ரேயருக்கு நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். இந்த அசிபேட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான இது பூச்சிகளையுமே வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் தேவையில்லை, நம்ம மருந்து மட்டும் அடித்தா போதும், மோனோகுரோட்டோபாஸ் மட்டும் அடித்தா போதும், ப்ரொப்னாசைபர் மட்டும் அடித்தா போதும்பாங்க. ஆனால் இந்த அசிபேட்டை நம்ம கூட மிக்ஸ் பண்ணுறதுனால அசுனியாக இருக்கட்டும், அந்து பூச்சியாக இருக்கட்டும், தத்துப்பூச்சியாக இருக்கட்டும், அந்த இலையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு ஈலாம் இருக்கும் இல்லையா, அந்த கருப்பு ஈ போடுறது. அது மட்டும் இல்லாமல் நெல் வயலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழத்துரு அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த மணி பிடிச்சி வர டைமில் அந்த சப்பி போன மாதிரிலாம் வருது இல்லையா, அதுவாக இருக்கட்டும். அதேமாதிரி அந்த அரிசி ஹிஸ்பா அப்படிங்கிறதாக இருக்கட்டும், வேர்த்தண்டு, இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்கள் அசிப்பேட்டும் மோனோக்ரோட்டோபாஸும் நீங்கள் ஃபஸ்ட்டு டோஸில் கொடுக்கும் போது பெரும்பாலும் கண்ட்ரோல் ஆகிடும். முக்கியமாக இந்த மாவு பூச்சி தொல்லைகள் அப்படிங்கிறது இருக்காது, அந்த பூச்சிகளோட தொல்லை அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது. நீங்கள் இப்படி இந்த வெள்ளை பூச்சி பச்சை பூச்சி உங்கள் செடியில் பார்க்குறீங்க அப்படின்னா அப்பயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அசிப்பேட்டு ப்ரைடு இது ரெண்டையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது பக்காவாக இருக்கும். மோனோக்ரோட்டோபாஸ் டேங்க் ஐம்பது கிராம் ஆச்சு ஐம்பது எம்எல், அசிப்பேட்டு டேங்க் முப்பது டு நாற்பது கிராமு. அதேமாரியே ப்ரைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க்குக்கு இருபத்தஞ்சி கிராம் அல்லது முப்பது கிராம் வந்து போதுமானது. இது மூணையும் நம்ம மிக்ஸ் பண்ணி அடித்தோம் அப்படின்னா நமக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை மோனோக்ரோட்டோபாஸ் கிடைக்கல அப்படின்னா குவிண்டால் பாஸ் இருக்கு இல்லையா, குவிண்டால் பாஸ் கூடயே நீங்கள் அசிப்பேட்டையும் மிக்ஸ் பண்ணலாம், ப்ரைடையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அடிச்சிங்கன்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும். முக்கியமான விஷயம், ஒரு ஏக்கருக்கு பத்து டேங்க் அப்படிங்கிறது ரெக்கமெண்டடு. கூடவே பேட்டரி ஸ்ப்ரேயரில் அடிச்சிங்கன்னா ரிசல்ட் கண்டிப்பாக வராது. நீங்கள் பவர் ஸ்ப்ரேயரில் அடிக்கணும். பவர் ஸ்ப்ரேயரில் அடிக்கும் போது அப்படி விட்டு அலசும் போது எல்லா இலையோட பயிரோட எல்லா பகுதிகளிலும் அந்த புகை போய் படும்போது ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட் அப்படிங்கிறது சூப்பராக வந்து நிற்கும். ஓகேவா, அதை மட்டும் மறந்துடாதீங்க. கூடவே இதுக்கு வந்து இனக்கவர்ச்சி பொறி அப்படிங்கிறது கண்டிப்பாக வைக்கணும். அதை நம்ம எல்லா வீடியோக்குள்ளேயும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த இனக்கவர்ச்சி பொறி வந்து நம்ம பத்து டு பதினஞ்சு நாட்களுக்கு ஒருக்கா மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதை நம்ம மாற்றாத விட்டோம் அப்படின்னா அது வேஸ்ட்டு. ஓகேங்களா, அதனால் அதை வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேவா, அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட ரகங்கள் வந்து எனக்கு ஈல்டு வருது அப்படிங்கிறத மட்டும் பண்ணாமல், இப்போ உங்கள் வயலில் போன தடவை வந்து இந்த குறிப்பிட்ட நோயின் காரணமாக வந்து உங்களுக்கு ஈல்டு லாஸ் ஆகிருக்கும். ஓகேவா, அதற்கு முன்னாடி வேற ஒரு காரணத்துக்காக ஈல்டு லாஸ் ஆகிருக்கும் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட ரகத்தை ஒதுக்கி வச்சுட்டு வேற ரக நெல்லை நம்ம வாங்கி பயிர் பயிரிடும் போது நமக்கு வந்து ஈல்டும் அதிகமாக வரும், நம்ம பண்ணக்கூடிய செலவுகளும் கம்மியாக இருக்கும். ஓகேவா, வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.